ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வார வாரம் வந்து சனி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறப்ப ஒரு பல்ஸ் இருக்கும், பயங்கரமாக ஒரு வேகம் இருக்கும். ஆனால் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு அப்படிங்கிறது ரொம்ப சப்பட்டையாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், எபிசோடில் இருக்கிறது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு. ஆனால் அந்த நேரில் பார்த்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காதவை. அதில் நான் ஏற்கனவே சொன்னப்ப நீங்கள் சொன்னீங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும், ஆ இந்த ரிமோட்டை மாற்ற சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். விஜய் சேதுபதி அவர்கள் அவங்க வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாருமே எயிட்டீன் ப்ளஸ்ஸு. ஆ உங்களுக்கு வேணும்னா வந்து ரிமோட்டை மாற்றிக்கோன்னு நான் சொல்லியிருந்தேன் கரெக்டாக. ஆனால் அதை வந்து கட் பண்ணியிருந்தாங்க. இந்த வட்டம் வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. விஜய் சேதுபதி சொன்னார் அதே டைலாக்கை, எப்படிங்க அதே டைலாக் வந்து திருப்பி சொல்கிறாரு? ஸோ அங்கே நடந்ததை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்த விஷயங்கள் தான் நம்ம வந்து சொல்கிறோம். நம்மளா வந்து எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பில்டப் பண்ணலாம் கொடுக்கல. ஓகே, நம்ம போனவங்கள்ட்ட நம்ம கேட்டு என்ன அப்படிங்கிறது நமக்கு வெரைட்டி ஆஃப் பீப்புள் வந்து போகிறாங்க அப்படின்றதுனால ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு பேசுவாங்க, ஒரு சில பேர் வந்து இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி போயிடுவாங்க. அதே மாதிரி நேரில் பார்த்தவர்கள் ஒரு விஷயம் வந்து பகிர்ந்துருக்காங்க, அதை வந்து நம்ம வந்து உங்ககிட்ட பேசணுன்றதுக்காக தான். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கேட்கலாம். ஏன்னா லைக்கு சப்ஸ்கிரைப் ஆதரவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் நமக்கு இன்னும் நிறையா வியூஸ் வந்து போகும், நிறையா ஆதரவு வந்து மக்கள் கொடுப்பாங்கன்றதுக்காக அதை கேட்குறேன், பண்ணிடுங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை அவர்களுடைய எவிக்ஷன் பற்றி தான் நம்ம பேசி ஆகணும். பயங்கர கடுப்பான ஒரு எவிக்ஷனாக. அதாவது ஆதிரை எவிக்டட் அப்படின்னு சொல்லி காட்டும் போதே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஒரு ரக்கஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கு. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பதட்டம். உள்ளே வந்து ஆதிரை வந்து சீனை போடுறது, இந்த பிரவீன் காந்தி வந்து உள்ளே போ வெளியே போனோடனே போ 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 அப்படின்னு போனார் பாருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, விடு விடு, எவன்லாம் இருக்கான் இங்கே, கண்டஸ்டன்ஸை பற்றி தரக்குறையாக பேசுறது, நான் வந்து எப்படி போகிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறது. இதில் ஒரு கருத்து வெளியே பரவிட்டு இருக்கு, மக்கள் வந்து பார்த்துட்டா பார்த்துட்டு இப்படி சொல்கிறாங்கன்ட்டு. அதாவது ஆக்சுவலாக அப்படிலாம் எதுவுமே கிடையாது, அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஓகே, சும்மா வந்து பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்குறி மக்கள் அவங்க வந்து ஒழுங்காக ஷோ பார்க்கறது இல்லை, எனக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி வந்துச்சு. ஆக்சுவலாக அப்படி சொல்லலை. அப்படி சொன்னால் அவங்களுடைய கெரியரே போயிடும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நிஜமாக அது சொன்னாங்களா? டிவியில் கூட டெலிகாஸ்ட் பண்ணாமல் கட் பண்ணிடலாம் இன்னைக்கு எபிசோடில். ஆனால் அப்படி அவங்க சொல்லலையா. பார்த்தவங்க என்கிட்ட பேசினவங்க ஒரு மூணு பேர்கிட்ட நான் கேட்டப்போ கூட அவங்க சொன்னது வந்து தற்கொலை மக்கள் அப்படின்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணல. அவங்க சொன்னது வந்து கண்டஸ்டன்ஸ் நான் வந்து பேச விரும்பலை, இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நான் பேச விரும்பலை. அதாவது இவங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து விளையாண்டுருக்கேன், அவங்களோட நான் பெட்டராக விளையாண்டுருக்கேன், நான் இங்கே நிற்கிறேன் அப்படிங்கிறப்ப அவங்ககிட்ட நான் பேச விரும்பலை. ஓட்டு போட்டு அதை எப்படி மாற்றிட்டாங்கன்னா, ஓட்டு போட்டு தற்கொலை மக்களுக்காக நான் வந்து இப்படி நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது.
தற்கொலை மக்கள் ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடலைனாலும் டீம் என்ன டிசைட் பண்ணுறா அப்படி தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. பட் இந்த வாட்டம் உங்களுக்கு ஓட்டும் இல்லை, அது வேறு விஷயம் வைங்களேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆதிரைக்கு இங்கே நான் சப்போர்ட்டாக நிற்கலை. ஆனால் அவங்க பேசுனது தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் வந்து பாயிண்ட். ஓகே, அவங்க பேசுறது வந்து கண்டஸ்டன்ஸை பற்றி, அதாவது என்னை வெளியே அனுப்பிச்சாங்க, உள்ளே இருக்கவங்களாம் யோக்கியமா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் அவங்க பேசியிருக்காங்க. அதை வெளியே வந்து திரிச்சிருக்காங்க. வெளியே இருக்க மக்கள்னால தான் நான் வந்து இங்கே நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா நான் இங்கே நின்றுக்க மாட்டேன்ற மாதிரி திரிச்சிட்டாங்க. அவ்வளோதான் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்த பிறகு குறும்படம் ரெடி ஆயிடுச்சு, பயண வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அது வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க. என்னடா சொல்கிறீங்க, பிக் பாஸ் வரலாற்றுலேயே முதல் முறையாக இருக்குது. இல்லை சார் வேணாம் சார், நான் அந்த அளவுக்கு அப்செட். உடனே விஜய் சேதுபதி பேசி கன்வின்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கூட வேணாம் தான் சொல்லியிருக்காங்க, மூஞ்ச காட்டியிருக்காங்க. அப்படி இருந்தும் இது ஃபார்மெட்டு ஷோ முடிச்சு தான் போகணும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசின பிறகு அதுக்கடுத்து பேசியிருக்காங்க. சரியா? உடனே ஆதிரையை வந்து தற்கொலை மக்கள் சொல்லிட்டாங்க. இங்கேருந்து செருப்பெல்லாம் தூக்கி போட்டாங்க. ஆடியன்ஸ் வந்து கலவரம் ஆயிடுச்சு. இன்னும் பத்து நிமிஷம் விட்டுருந்தா செட்டு தீ தீப்பத்தி எரிஞ்சிருப்பாங்கன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு வெங்காயம் நடக்கலை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு அப்டேட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கார்டு இஷ்யூ ஒன்று போயிட்டு இருந்துச்சுல்ல, அப்போ வந்து பிரதீப் ஆண்டனி மாதிரி போன சீசனில் ரெட் கார்டு கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் உட்கார வச்சு திவாகருக்கு ஒரு ஸ்டேஜ் மாதிரி வச்சு பண்ணியிருக்கானுங்க. அதை பார்க்கும்போது சிரிப்பாக தான் வருது. உள்ள பல கன்றாவி நடந்துட்டு இருக்கு, கேடு கெட்டத்தனம் பண்ணிட்டு இருக்கான், கேவலத்தை பண்ணிட்டு இருக்கான். அதை தடுக்கிறதுக்கு வக்கு இல்லை. இவங்க வந்து திவாகர் பண்றதை நான் ஜஸ்டிஃபை பண்ணல. திவாகருக்கு கூப்பிட்டு வச்சு நீங்க என்னங்க பொண்ணுங்கிட்ட இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் வந்து தங்கச்சின்னு சொல்லிட்டு வந்து தொட்டுட்டு இருக்கீங்க, பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங் தான் கொடுக்கணுமே தவிர அவர் அதை தாண்டி வேற கொலை குத்தம் பண்ணல. அந்த வார்னிங் அளவுக்கு தான் அந்த தப்பு இருக்கு. அதோட பெரிய தப்பு ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு உள்ள இருக்கு. கேடு கெட்டத்தனம் பண்றானுங்க. அதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, யாருமே இல்லை, சொல்றதுக்கு இல்லை. இவரை உட்கார வச்சு பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அட்டாக் பண்ணியிருக்கு திவாகரை. அண்ணா அண்ணான்னு பழகி எப்படி குத்துது பாருங்க. கேட்டால் வந்து அவர் வந்து என்ன தங்கச்சின்னு சொல்லிட்டு வந்து அது சும்மா ஃபன்னுக்கு பேசினார் அவர்கிட்ட. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான். மிச்சம் அரோரா கிட்ட எல்லாருக்கிட்டையும் அது ஃபன்னு கிடையாது. அது அது ரைட், நான் ஒத்துக்கிறேன். அவர் பேசுறது நான் ஜஸ்டிஃபை பண்ணல இங்கே. பட் இருந்தாலும் சொல்கிறேன், எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறாங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருத்தனை முடிக்கணும் அப்படின்னா. ஆனால் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ பிரதீபா இந்த மாதிரி வெளியே போனால் சப்போர்ட் இருந்துச்சுன்னா நம்மளை போட்டு முடிச்சு கொடுத்துருவாங்க, ஹெல்மெட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவரை வந்து சேவ் பண்ணியிருக்காங்க. பார்வதி மட்டும்தான் சொல்லியிருக்காங்களாம், அவங்களும் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள். ஓகே, அடுத்து சாட்டர்டே எபிசோடில் கனி இஷ்யூ, சபரி, அரோரா அழுதது, இந்த மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடில் கட் பண்ணி போட்டிருக்காங்க. அரோரா அழுதுருக்காங்க, சபரி ஏதோ பேசியிருக்காப்புல, கனியோடைய ஸ்பீச்சில் நிறைய தடுமாற்றங்கள் இருந்திருக்கு, எதுவுமே வரல நமக்கு. பேசுனதா சரித்திரமே அப்படியே மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.